ஃபர்ஸ்ட் கணக்கு 7:5 ஆனது x is to 25க்கு விகித சமம் எனில் x இன் மதிப்பு காண்க. இப்போ 7:5ன்றது ஒரு ரேஷியோங்க, கரெக்டா? ரைட். அதுக்கப்புறம் x is to 25ன்றது ஒரு ரேஷியோ, கரெக்ட். இவன் என்ன சொல்லிட்டான், அந்த கொஸ்டின்லயே இந்த ரெண்டு ரேஷியோவும் விகித சமன்ல இருக்குன்னு சொல்றான். ஓகேவா? அப்ப இந்த விகித சமன்ல இருக்குன்னா உங்க சாய்ஸ் தாங்க. 2 டாட் வச்சுக்கலாம், 4 டாட் வச்சுக்கலாம், ஈக்குவல் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுங்க. சரிங்களா? ரைட். நான் என்ன பண்றேன், உங்களுக்கு புரியறதுக்காக 4 டாட் வச்சு காமிச்சிடுறேன். சரிங்களா? அப்ப 7:5 4 டாட்டு, அதுக்கப்புறம் x is to 25, இதுதாங்க விகித சமம். ஓகே, பேட்டர்ன்ல இருக்கு. ரைட். இப்போ என்ன கேட்கறான்னா எக்ஸோட வேல்யூ கேட்கறான். சரிங்களா? சரி, இது எப்படி சார் சிம்பிளிஃபை பண்றது அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க. கடையும் கடையும், அதாவது இந்த பக்கம் கடைசி நம்பர் 7, இந்த விகித சமன் தானேங்க. சரி, 4 டாட் வச்சு அதான் விகித சமன் சொல்லிட்டேன். இந்த விகித சமன்ல இருந்து கடைசி நம்பர் 7, கரெக்டா? அதே மாதிரி இந்த விகித சமன்ல இருந்து இந்த பக்கம் கடைசி நம்பர் 25, அதை தான் நான் அப்படி சொல்றேன். கடையும் கடையும் பெருக்குங்க, அதாவது கடைசி கடைசி நம்பரை பெருக்குங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? விகித சமன்றது 4 டாட்டு, அதுல இருந்து இந்த பக்கம் 7 வந்து கடைசியில இருக்கு, இந்த பக்கம் 25 கடைசியில இருக்கு. அந்த மாதிரி கடையும் கடையும் பெருக்குங்க அப்படின்னு சொல்றேன். புரியுதுங்களா? இப்போ புரியுதுப்பா. அடடா, சரி ஓகே. கடையும் கடையும் பெருக்கிறேன். அப்ப 7ஐயும் 25ஐயும் பெருக்கிட்டேன். ஓகேங்களா? பெருக்கலாம் வேணாம், அப்படியே வச்சுங்க. 7 × 25ன்னு எழுதிங்க. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது இடை. இடைனா இதை பாருங்க, இது விகித சமம், 2 4 டாட் வச்சுட்டான். சரிங்களா? அதுல இடையில பார்த்து அங்க பாருங்க, இந்த பக்கம் 5 இருக்கு, இந்த பக்கம் எக்ஸ் இருக்கு. இந்த ரெண்டு நம்பரை பெருக்குங்க. ஸோ சொல்றது புரியுதுங்களா? இடையில இருக்கிற ரெண்டு நம்பரை பெருக்குங்க. அப்படின்னா அங்க பாருங்க, 5 5 இன்ட்டு எக்ஸ். சரிங்களா? ஸோ விகித சமனை சுருக்கணும்னா கடையும் கடையும் பெருக்கணும், இடையும் இடையும் பெருக்கணும். ஸோ பெருக்கிட்டேன். ஓகேங்களா? நடுவுல ஈக்குவல் டு போட்டுருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ புரியுதா? எழுதுறது புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ என்ன கேட்குறான், எக்ஸோட வேல்யூ. சரி, அப்போ எக்ஸோட வேல்யூ நான் கண்டுபிடிக்கணும்னா 5ன்றது பெருக்கல் இருக்கு, கரெக்டா? அது ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். அப்போ 5 இங்கே வந்துருச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட பக்கம் வந்தா கீழே வந்துடும் வகுத்தில். கரெக்டா? வந்துருச்சு. சுருக்குங்க, ஆன்சர். அடடா, பாருங்க, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, கரெக்டா? இது 5. அதுக்கப்புறம் 7 5 என்னப்பா, 7 5 35. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, ஆன்சர் 35, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரிங்களா?